நம்ம kumbakonam திருநாகேஸ்வரம் உப்பிலியப்பன் கோவில் மிக அருகாமையில் உங்களுக்கு இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இது நம்ம உப்பிலியப்பனோட கோயில் வாசல் தாங்க. இதுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு மொத்தம் 927 சதுரடியில் சூப்பரான அழகான வீடு தாங்க இப்போ வந்திருக்கு. இது தாங்க வீட்டோட ஃப்ரண்ட்டோட ஹால் போர்ஷனு. ஹால் எவ்வளோ ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். வென்டிலேஷன் பர்பஸுக்கு டபுள் டோர் விண்டோ எல்லாமே இதிலேயே இருக்குது. நல்லா ஸ்பேசியஸான ஒரு ஹாலுங்க. ஹாலுக்கும் ரைட் சைடில் உங்களுக்கு 1 BHK room, kitchen, bathroom எல்லாமே இருக்குது. இது வந்து கிச்சனுங்க. கிச்சனு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்க்காக எல்லாமே வென்டிலேஷன் பர்பஸ் சேனல்லாம் கொடுத்துட்டு மேலே அப்பரில் உங்களுக்கு லாஃப்ட்லாம் உங்களுக்கு அழகாக ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் லெஃப்ட் சைடு அப்படியே ஆப்போசிட்டில் உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூமு, ஏசி பாயிண்ட்டு எல்லாமே இதிலே இருக்குது. ஏசி ஃபெசிலிட்டிஸோட இந்த ரூமு அமைஞ்சிருக்கு. சைட்லேயும் உங்களுக்கு கபோர்டு எல்லாமே ஸ்டோரேஜ் ஸ்பேஸ்க்காக இருக்குங்க. இந்த ரூமில் ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூமு இது தாங்க. அது பக்கத்துலேயே வாஷ் பேஷன் எல்லாமே இருக்குது. ரொம்ப காம்பேக்டான வீடு, விலையும் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த கீழே உள்ள நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.